மும்மொழி கொள்கையை ஏற்காவிட்டால் தமிழ்நாட்டிற்கு கல்வி நிதியை தர முடியாது. இந்தியை திணிக்க பிளாக்மெயில் செய்யும் இந்திய ஒன்றியத்தை ஆளும் மைனாரிட்டி நரேந்திர அரசு. ஆணவத்தின் உச்சாணி கொம்பில் இருந்து தமிழ்நாடு அரசை மிரட்டும் ஒன்றிய கல்வி அமைச்சர் dharmendra pradhan. Uttar Pradesh, மத்திய பிரதேசம், பீகார், ஜார்க்கண்ட் மாநிலங்களில் உண்மையில் மும்மொழி கொள்கை நடைமுறைப்படுத்தப்பட்டிருக்கிறதா? மாநில மொழிகளை காவு வாங்கவே மும்மொழி கொள்கை. இந்தியா காணாமல் போன மாநில மொழிகள். இப்பவே இந்தி தெரியாதனே இந்தியனான்னு சொல்லிட்டு கேட்கக்கூடிய சங்கிகள் நாளைக்கு இந்தி இல்லாதனே இந்தியனா அப்படின்னு கேட்டா என்ன செய்வது? தமிழ்நாட்டுக்கு கல்வி நிதியை தர முடியாதுன்னு சொல்லக்கூடிய ஒன்றிய அரசு தமிழ்நாட்டு மக்களுடைய வரி பணம் மட்டும் உனக்கு இனிக்குதா? தமிழ்நாடு ஏன் இந்தி திணிப்பை தீவிரமாக எதிர்க்கிறது? சமஸ்கிருதத்துக்கு புறவாசல் வழியாக ஏவல் வேலை செய்யக்கூடிய மொழிதான் ஹிந்தி. பேசிட்டு போலாம், ஆனா மக்கள் கேட்டுட்டு இருப்பாங்கன்னு சொல்றதுக்கு இது வடநாடு இல்ல, இது தமிழ்நாடு. திருப்பி அடிக்கடிக்க தாங்க மாட்டீங்க. நீங்க என்ன வேணாலும் சொல்லிட்டு போங்க, நாங்க கேட்டுட்டு இருக்கோம்னு சொல்றதுக்கு இது வடநாடு இல்ல, தமிழ்நாடு. இந்த செய்திகள் குறித்து தான் இந்த காணொலியில முழுசா பார்க்க போறோம். மறக்காம Maichennai three sixty channel subscribe பண்ணுவதோடு இந்த வீடியோவை உங்களுடைய நண்பர்களுக்கு ஷேர் செய்யுங்க தோழர்களே. வணக்கம் தோழர்களே. தமிழ்நாட்டுக்குள்ள எப்படியாவது வந்துட்டு மும்மொழி கொள்கை மூலியமா இந்திய வந்துட்டு திணித்தே ஆக வேணும் அப்படின்னு சொல்லிட்டு கங்கணம் கட்டிக்கிட்டு தொடர்ந்து தமிழ்நாட்டிற்கு தேவையான நிதியை கொடுக்காம ஒன்றிய அரசு பல்வேறு விதங்கள்ல வந்துட்டு தமிழ்நாடு அரசு வந்து பிளாக்மெயில் செஞ்சுக்கிட்டே இருக்கிறாங்க. இந்த சூழல்ல தான் எங்களுடைய அரசு பள்ளிகளுக்கு தர வேண்டிய நிதியை வந்துட்டு ஒன்றிய அரசு, அதாவது ரெண்டாயிரத்தி நூத்தி ஐம்பத்தி ரெண்டு கோடி ரூபாய் பணத்தை நீங்க கொடுக்கலனாக்கா நீதிமன்றத்துல வழக்கு தொடருவோம் அப்படின்னு சொல்லிட்டு தமிழ்நாடு பள்ளி கல்வித்துறை அமைச்சர் திரு அன்பில் மகேஷ் பொய்யாமொழி அவர்கள் சமீபத்துல கருத்து தெரிவிச்சிருந்தார். இது குறித்து காசியில வந்துட்டு தமிழ் சங்கமம் நிகழ்ச்சியில கலந்து கொண்ட ஒன்றிய கல்வி அமைச்சர் dharmendra pradhan அவர்களிடம் செய்தியாளர்கள் இது குறித்து கேள்வி எழுப்பும் போது அதற்கு வந்து பாத்தீங்கன்னாக்கா ஒரு ஒன்றிய அமைச்சர் எந்த அளவுக்கு பொறுப்பா சொல்லணும். ஏன்னா ஒரு மாநில அமைச்சர் எங்களுக்கு தேவையான பணத்தை நீங்க கொடுக்கலைனாக்கா நீதிமன்றத்தால் தமிழ்நாடு அரசின் சார்பில் வழக்கு தொடுப்போம், அதாவது தமிழ்நாடு அரசின் சார்பில் வழக்கு தொடுப்போம் அப்படின்றது ஒட்டுமொத்த தமிழ்நாட்டு மக்களின் சார்பாக இந்த வழக்கு வந்துட்டு ஒன்றிய அரசுக்கு எதிராக உச்ச நீதிமன்றத்துல வழக்கு தொடுப்போம் அப்படின்னு தான் பார்க்க முடியுது. அப்படிப்பட்ட இந்த விஷயத்துல வந்து ஒன்றிய கல்வி அமைச்சர் திரு dharmendra pradhan அவர்கள் கொஞ்சம் கூட பொறுப்புன்றது இல்லாம அறவேக்காட்டுத்தனமாக கூச்ச நாச்சமே இல்லாம ஆணவத்துடைய உச்சாணி கொம்புல இருந்துகிட்டு திமிர்த்தனமா மும்மொழி கொள்கையை ஏத்துக்கலைனாக்கா நாங்க நிதியை தர முடியாது, தமிழ்நாட்டுக்கான கல்வி நிதியை தர முடியாதுன்னு சொல்லிட்டு, அதாவது வந்துட்டு பாத்தீங்கன்னா ஒட்டுமொத்த தமிழ்நாட்டு மக்களுக்கும் வந்து சொல்றது கூச்சமா தான் இருக்கு. செருப்புல அடிச்ச மாதிரி வந்து ரொம்பவும் வந்துட்டு வக்கரமான புத்தியோட வந்துட்டு பதில கொடுத்திருக்கிறாரு ஒன்றிய கல்வி அமைச்சர் dharmendra pradhan. இந்த அளவுக்கு பொறுப்பற்றத்தனமா பேசியிருக்காங்க. இது தமிழ்நாடு முழுக்கவே பாத்தீங்கன்னாக்கா கடுமையான கண்டனங்கள் வந்துட்டு எழுந்துட்டு இருக்குது. குறிப்பா தமிழ்நாட்டுல இருக்கக்கூடிய அனைத்து திராவிட கட்சிகளும், அதாவது வந்துட்டு பாஜகவுடைய கால்களை நக்கி, ஆர் எஸ் எஸ் உடைய கால்களை நக்கி அவர்கள் கொடுக்குகின்ற பணத்துக்கு வந்துட்டு வாலாட்டுகின்ற அர்ஜுன் சம்பத் போன்ற சில எச்ச சில்லறை பயல்களை தவிர அண்ணாமலை போன்ற அரைவேக்காடு முண்டங்களை தவிர மத்த எல்லாருமே சுயமரியாதை உள்ள எல்லாருமே பாத்தீங்கன்னாக்கா இந்த மும்மொழி கொள்கையை ஏற்றுக்கொள்ள முடியாது அப்படின்னு சொல்லிட்டு அனைத்து கட்சிகளும் சொல்றாங்க. ஆனா பாஜகவுக்கு வால் பிடித்து கொண்டு எப்படியாவது அவர்கள் மூலியமாக ஏதாவது ஆதாயம் அடை நடக்கக்கூடிய சில நபர்கள் வந்துட்டு இந்த மும்மொழி கொள்கைக்காக வந்துட்டு முட்டு கொடுத்துட்டு இருக்கிறானுங்க. அந்த சல்லி பயல்கள் சொல்றோம். இந்த சங்கிகள் வந்து சொல்றாங்க இல்லைங்களா, இந்த மும்மொழி கொள்கை வந்ததுனாக்கா தமிழ் வந்துட்டு பீகார்ல இருக்கிற மாநிலங்கள்ல வந்துட்டு பேசப்படும், பீகார்ல, உத்தரப்பிரதேசல, குஜராத்ல இருக்கக்கூடிய பல மாணவர்களும் தமிழை கத்துவாங்க, அது மூலியமா வந்து பாத்தீங்கன்னாக்கா தமிழ் மொழி வேகமாக வளரும் அப்படின்னு சொல்லிட்டு துளியும் அறிவுக்கு சம்பந்தமே படாத ஒரு வாதத்தை வந்து வைக்கிறாங்க. இப்ப உதாரணத்துக்கு சொல்லாமே, இப்ப நடைமுறையிலேயே வந்து பாத்தீங்கன்னாக்கா உத்தரப்பிரதேசம், மத்திய பிரதேசம், ஜார்க்கண்ட், பீகார், இமாச்சல பிரதேசங்கள்ல மூன்றாவது மொழியை என்னடா கற்பிக்கப்படுது அப்படின்னு சொல்லிட்டு இவனுகிட்ட கேள்வி கேட்டா இவனுகிட்ட எந்த ஒரு பதிலும் கிடையாது. தமிழ்நாட்டிலே இருமொழி கொள்கை இருக்குங்க. ஆனா இவனுங்க ஆளக்கூடிய இந்த பாஜக சங்கி ஆளக்கூடிய எல்லா மாநிலம் பாத்தீங்கன்னாக்கா ஹிந்தி தான் பிரதான மொழியா கற்பிக்கப்பட்டுட்டு இருக்குது. அதாவது இரண்டாவது மொழியா அங்க ஆங்கிலம் கூட வந்து கற்பிக்கப்படுறது இல்லை. அதோட முக்கியம்னாக்கா அங்க ஆங்கிலம் கூட கற்பிக்கிறதுக்கு முறையான ஆசிரியர்கள் கூட இல்லாத சூழல் தான் இருக்குது. இதே உத்தரப்பிரதேசம், மத்திய பிரதேசம், ஜார்க்கண்ட், ஹரியானா போன்ற மாநிலங்கள்ல மும்மொழி கொள்கை நடைமுறைப்படுத்தப்பட்டிருக்குன்னு சொல்லக்கூடிய இந்த மாநிலங்கள்ல எத்தனை மாநிலங்கள்ல வந்துட்டு தமிழ் மொழியா தமிழ் மொழி கூட வேணாங்க, எத்தனை தென்னிந்திய மொழிகள் வந்துட்டு பள்ளிகள்ல கற்பிக்கப்படுது அப்படின்னு டேட்டாவை கொடுங்கடானாக்கா இவனுங்க கிட்ட அதுக்கான டேட்டா எதுவுமே வராது. சும்மா வாயில வந்துட்டு ஊழ ஊதாட்டு விட்டுட்டு இருப்பானுங்களே தவிர இதுல வந்துட்டு இவனுங்க சொல்ற வாதத்துல எந்த ஒரு உண்மையும் கிடையாது. ஓப்பனா கேட்போமே, ஒன்றிய பிரதமர் நரேந்திரா தமிழ் தமிழ் பேசிட்டு இருக்கிறாரு இல்லைங்களா? அதாவது தமிழ் தமிழ் பேசி போலியா நாடகம் ஆடி தமிழ்நாட்டு மக்களை ஏமாத்தன்னு பார்த்துட்டு இருக்காங்களே. இந்த ஒன்றிய பிரதமர் நரேந்திராவோட சொந்த மாநிலமான குஜராத்ல எத்தனை மாணவர்களுக்கு மூன்றாம் மொழியாக தமிழ் பயிற்றுவிக்கப்படுது அப்படின்றத சொல்ல சொல்ல அதுக்கான டேட்டா வந்துட்டு இவனுங்களுக்கு திராணி இருந்ததுன்னா கொடுக்க சொல்ல பாப்போம், எங்கேயுமே இருக்காது. குஜராத்ல இருக்கக்கூடிய தமிழ் மாணவர்கள் இருக்கக்கூடிய பகுதிகளில் மட்டும் ஒரு சில பள்ளிகள்ல வந்துட்டு தமிழ் மட்டும் கற்பிக்கப்படுமே தான், அதுவும் அங்க இருக்கக்கூடிய தமிழ் சங்கங்கள் மூலியமா நடத்தப்படுது. இதுலதான் நுட்பம் இருக்குது, ஓகேங்களா? அங்க வந்துட்டு பயிற்றுவிக்கப்படுதே தவிர இவனுங்க சொல்லக்கூடிய இந்த மும்மொழி கொள்கையின் மூலியமாக எந்த ஒரு இடத்துல இருப்பன இந்த மாநிலங்கள் எல்லாமே ஓர்மொழி கொள்கை தான் பிரதானமா படுத்தப்படுது. ஆங்கிலம் கூட வந்து பாத்தீங்கன்னா அங்க விருப்பப்படுறவங்க படிச்சு அப்படின்ற போக்கில தான் வச்சுக்கிட்டு இவனுங்க வந்துட்டு இங்க தமிழ்நாட்டுக்குள்ள பொய்யா க சொல்லிட்டு இருக்கிறாங்க. இதுல வந்துட்டு இன்னொரு விஷயம், நாம ஏன் வந்துட்டு மும்மொழி கொள்கை தேவையில்லை அப்படின்னாக்க, மும்மொழி கொள்கையால வந்துட்டு பாத்தீங்கன்னா எந்த ஒரு பயனும் இல்லை. குறிப்பாக ஹிந்தி மொழியால சாமானிய மக்களுக்கு, ஏன்னா இந்த மொழியில வந்து பாத்தீங்கன்னாக்கா எந்த ஒரு கலைச்சொற்களும் உருவாகிறதுக்கான வாய்ப்பே இல்லை. இப்ப வந்து பாத்தீங்கன்னாக்கா சமீபத்துல நமக்கு வந்து இருக்க டெக்னாலஜி இருக்கு இல்லைங்களா, இந்த டெக்னாலஜி வளர வளர அதுல உருவாக்கக்கூடிய பயன்பாட்டின் அடிப்படையில ஒவ்வொரு கல கலை சொற்களையும் நாம வந்து தமிழ்ல வந்துட்டு இது பண்ண முடியும். இப்ப வந்து பாத்தீங்கன்னா ஆர்டிபிஷியல் இன்டெலிஜென்ஸ் அப்படின்னு சொன்னாக்கா ஏஐ ஆர்டிபிஷியல் இன்டெலிஜென்ஸுக்கு தமிழ்ல செயற்கை நுண்ணறிவுன்னு சொல்லிட்டு ஒரு கலை சொல்ல உருவாக்க முடியும். வாட்ஸ்அப் நாம பயன்படுத்திட்டு இருக்கோம் இல்லைங்களா, இதுக்கு வந்து பாத்தீங்கன்னா புலனம்னு சொல்லிட்டு ஒரு கலை சொல்ல உருவாக்க முடியும். மொபைல் போன் செல்லிடை பேசி அப்படின்னு சொல்லிட்டு இதுக்கும் நாம ஒரு அதாவது வந்துட்டு எத்தனை அறிவியல் கண்டுபிடிப்புகள் புதுசு புதுசா வந்தாலும் அதற்கு இணையான கலை சொற்களை தமிழில் நம்மால் உருவாக்கி கொள்ள முடியும். ஏன்னா அத்தனைக்குமான வேர் சொற்கள் தமிழ்ல இருக்குது. அதனால வந்து பாத்தீங்கன்னாக்கா தமிழ் மொழியில மிக நுட்பமாகவே இந்த கலை சொற்களை நம்மளால் உருவாக்க அறிவியல் டெக்னாலஜிக்கு ஏத்த மாதிரி தமிழ் மொழியை வந்துட்டு நாம அத்தனை அளவுக்கு அப்கிரேட் பண்ணி புதிய புதிய கலை சொற்களை உருவாக்கி கொள்ள முடியும். ஆனா ஹிந்தி மொழியில அப்படி எந்த ஒரு கலை சொற்களையும் உருவாக்கி கொள்ளவே முடியாது. இவர்கள் வந்து பாத்தீங்கன்னாக்கா அறிவியல் நுட்பத்துக்கு தகுந்த மாதிரி இது பண்ணாக்க இவனுங்க என்ன பண்ணுவானுங்கனாக்கா சமஸ்கிருதத்தை வந்து வார்த்தையை எடுத்து அதை ஹிந்தி ஆக்கிக்குவானுங்களே தவிர இவனுங்களுக்குன்னு பாத்தீங்கன்னாக்கா சொந்தமா எந்த ஒரு அதாவது ஹிந்தி மொழியிலன்னு பாத்தீங்கன்னாக்கா எந்த ஒரு கலை சொற்களையும் உருவாக்கி கொள்வதற்கான வசதியே கிடையாது. ஏன்னா ஹிந்தி மொழிக்கு பெரும்பாலும் வேர் சொற்களே இல்லாம இருக்கும். எல்லா சொற்களும் பாத்தீங்கன்னாக்கா பிற மொழிகள்ல இருந்துட்டு கடன் வாங்கி கடன் வாங்கி உருவாக்கப்பட்டு கட்டமைக்கப்பட்ட ஒரு மொழி தான் ஹிந்தி மொழியை தவிர கிட்டத்தட்ட ஒரு இருநூறு நூத்தி ஐம்பது வருஷம் அதுதான் அதனுடைய வயசு. இதுக்குள்ள பாத்தீங்கன்னாக்கா எந்த ஒரு இதுவும் இல்லை. ஆனா தமிழ் மொழியில அத்தனை விஷயங்களும் இருக்குது. அப்படி இருக்குமோ பண்ண தமிழ் மொழி காலத்துக்கேற்ப, அதாவது நாளொரு மேனி பொழுதொரு வண்ணமாக தமிழ் அன்னை வளர்ந்து வருகிறாள்னு சொல்லுவாங்க. அது போல தமிழ் மொழி வந்து பாத்தீங்கன்னாக்கா வளர்ந்து வருகின்ற அறிவியலுக்கு ஏற்ப மாறி வருகின்ற சமூக சூழலுக்கு ஏற்ப தன்னை தகவமைத்துக் கொண்டு தக்க வைத்துக் கொள்கின்ற ஆற்றல் இருக்குது. ஆனா ஹிந்தி மொழிக்கெல்லாம் அப்படி இல்லை. அதனாலதான் பாத்தீங்கன்னாக்கா ஹிந்தி மொழி அதாவது வந்து பாத்தீங்கன்னா இன்னைக்கு அதாவது சப்ப கட்டு கட்டுவாங்க தமிழ்நாட்டுல, இன்னைக்கு யாரும் தமிழ் பேசா தங்கிலீஷ் பேசுவாங்க அப்படின்னு சொல்லிட்டு இருப்பாங்க. இன்னைக்கு ஆக்சுவலா இந்த பிரச்சனை வந்துட்டு இருந்தது உண்மைதான். கிட்டத்தட்ட பாத்தீங்கன்னாக்கா எண்பது தொண்ணூறுகள் வரைக்குமே வந்து பாத்தீங்கன்னாக்கா ஆங்கில மோகம் தமிழ்நாட்டில் இருந்தது உண்மை. ஆனா தொண்ணூறுகளுக்கு அப்புறமேட்டு மீண்டும் இங்க தமிழ் உணர்வு மீண்டும் பிரதானப்படுத்தப்பட்டுட்டே இருந்தது. அப்பெல்லாம் வந்து பாத்தீங்கன்னாக்கா குடும்பங்கள்ல தொண்ணூறுகளுக்கு முன்னாடி ரெண்டாயிரத்துக்கு முன்னாடி எல்லாம் பாத்தீங்கன்னாக்கா தமிழ்நாட்டுல குழந்தைகள் பேர் வந்தா ரமேஷ், சுரேஷ் இந்த மாதிரி சமஸ்கிருத சாயல்ல இருக்கக்கூடிய பெயர்கள் தான் வைக்கப்படும். இளையராஜா அந்த மாதிரி எல்லாம் பெயர்கள் தான் வைக்கப்படும். ஆனா இன்னைக்கு வந்து பாத்தீங்கன்னாக்கா பெரும்பாலான பெரும்பாலான தமிழர்கள் ஏங்க தமிழ் கடவுளான முருகனுடைய பேரை கூட நம்ம ஆட்கள் வந்து பாத்தீங்கன்னாக்கா ஸ்கந்த சுப்பிரமணியன் சொல்லிட்டு சமஸ்கிருத சாயல்ல பேரை வச்சிட்டு இருந்தாங்க. ஆனா நம்மளுடைய இன்னைக்கு இருக்கிற சூழல்ல கிட்டத்தட்ட தொண்ணூறு ரெண்டாயிரத்துக்கு அப்புறமேட்டு வந்து பாத்தீங்கன்னாக்கா தமிழ்நாட்டுல தமிழ் பெயர்கள் வந்து வைக்க, தமிழ்லயே பேர் வைக்கணும் அப்படின்ற எண்ணம் வந்து பெரும்பாலான இளைஞர்களுக்கும் ஆஹ் அது இன்னைக்கு வந்து வந்திருக்கு அப்படின்றத சூழல் இருக்குது. அதுக்கு முக்கியமான காரணம் அண்ணன் திருமா அவர்கள் வந்துட்டு வைத்த ஒரு மிகப்பெரிய முன்னெடுப்பு அப்படின்றதுல எந்த ஒரு மாற்று கருத்து இல்லை. அவர் தான் பாத்தீங்கன்னா தொண்ணூறு காலகட்டத்துல வடமொழி பெயர்கள் வேண்டாம், தூய தமிழ் பெயர்கள் வேணும்னு சொல்லிட்டு எல்லாத்தோடைய அவருடைய கட்சியில இருக்க எல்லாத்தையும் தமிழ் பெயர்கள் வைக்கிறது. அதே போல அந்த குழந்தைங்க இந்த விஷயம் வந்து பாத்தீங்கன்னா இன்னைக்கு வந்து பரவி வந்திருக்கு அப்படின்னு சொல்லும் போது தமிழ்நாட்டுக்குள்ள தமிழ் மொழி மேல வந்து உணர்வு இல்லை, பற்று, தமிழ்நாட்டுல வந்துட்டு தமிழ் தே அப்படின்றத போலியான வாதம். இங்க தமிழ்நாட்டுக்குள்ள தமிழ்நாட்டு மக்களுக்கு தமிழ் உணர்வு அதிகமா இருக்கு. அதனாலதான் இன்னைக்கு ஹிந்தி திணிப்புக்கு ஆதரவாக ஒன்றிய கல்வி அமைச்சர் குரல் கொடுத்த உடனே தமிழ்நாட்டுல இருக்கக்கூடிய ஒட்டுமொத்த ஆளுங்கட்சி ஆகட்டும் எதிர்கட்சி ஆகட்டும் இந்த ஆர் எஸ் எஸ்க்கு வந்துட்டு அடிபணியாத கட்சிகள் எல்லாமே குரல் கொடுக்க, இந்த பாஜகவோட கூட்டணியில இருந்து கொண்டு மறைமுகமாக கள்ள கூட்டணியில இருக்கக்கூடிய அதிமுக கூட இன்னைக்கு இந்த மும்மொழி கொள்கைக்கு குறிப்பாக ஹிந்தி திணிப்புக்கு எதிராக குரல் கொடுக்குது அப்படின்றத பார்க்க வேண்டியிருக்குது. ஏன் தமிழ்நாடு வந்துட்டு இவ்வளவு தீவிரமாக இந்தி மொழி திணிப்பை வந்துட்டு எதிர்க்கிறாங்க? அதாவது மும்மொழி கொள்கை அப்படின்னு எடுத்துக்கொண்டாலும் இப்பொழுது இந்திய ஒன்றியத்தை ஆளக்கூடிய இந்த பாஜக அரசு மும்மொழி கொள்கைன்னு சொன்னாலும் அது வந்துட்டு மறைமுகமாக இந்திய திணிப்பதற்கான வேலை அப்படின்றத மிக தெளிவாக புரிந்து கொண்டுதான் தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய அனைத்து பிரதான கட்சிகளுமே ஆளுகின்ற திமுகவாகட்டும், இப்பொழுது எதிர்கட்சியாக இருக்கக்கூடிய அண்ணா திமுகவில் இருக்கக்கூடிய திரு ஜெயக்குமார் அவர்கள் கூட அபிஷியலா இன்னைக்கு சொல்லியிருக்கிறாங்க, நாங்களும் இந்தி திணிப்பை வந்துட்டு எதிர்க்கிறோம் அப்படின்னு சொல்லிட்டு. ஒரு மொழிக்கு வந்து பாத்தீங்கன்னாக்கா அந்த மொழியை பேசக்கூடிய தேசிய இன மக்கள் இருக்கணும். ஆனா இந்த நாட்டுல இந்தி மொழியை பேசக்கூடிய தேசிய இனம் அப்படின்னு சொல்லிட்டு எந்த ஒரு இனமே இந்த நாட்டுல இல்ல. இதுதான் முக்கியமான ஒரு பாயிண்ட். இந்தி மொழி அப்படின்றது பாத்தீங்கன்னா இயல்பாக உருவான மொழி அல்ல. அது வந்து பாத்தீங்கன்னாக்கா சமஸ்கிருதத்திற்கு புறவாசல் வேலை செய்வதற்காக உருவாக்கப்பட்ட சமஸ்கிருதத்துக்கான ஒரு ஏவல் மொழி அப்படின்னு தான் சொல்ல முடியும். சமஸ்கிருதத்துக்கு புறவாசல் வழியாக ஏவல் வேலை செய்யக்கூடிய மொழி தான் ஹிந்தி அப்படின்றத நம்ம புரிந்து கொள்ள வேண்டிய அவசியம் இருக்குது. இந்த ஹிந்தி மொழியின் மூலியமாக மறைமுகமாக கொஞ்சம் கொஞ்சமாக சமஸ்கிருத மொழியை திணிப்பதுதான் இந்திய ஒன்றியத்தை ஆளக்கூடியவர்களுடைய வேலையாவே இருந்தது. இப்பொழுது வந்து பாத்தீங்கன்னாக்க எப்படியாவது இந்திய ஒரு வந்துட்டு எல்லா மாநிலங்களையும் கொண்டு போய் சேர்த்து இந்தியை இந்தியாவின் தேசிய மொழியாக்கணும் அப்படின்றதுக்காகவே, ஏன்னா ஹிந்தியை இந்தியாவின் தேசிய மொழி ஆக்கிட்டாக ஆட்டோமேட்டிக்கா கொஞ்ச நாளே சமஸ்கிருதத்தின் மூலியமாக சனாதன அதர்மம் வந்துட்டு இங்க நிலைநாட்டப்படும். அதற்காகவே ஹிந்தி திணிப்பை வந்துட்டு மறைமுகமாக மும்மொழி கொள்கை அப்படின்ற பேர்ல இவர்கள் வந்து கொண்டு வந்து நிறுத்திட்டு இருக்கிறாங்க. ஒரு மண்ணுக்கு சம்பந்தம் இல்லாத ஒரு மொழி. அதை வந்து பாத்தீங்கன்னாக்கா இப்ப தமிழ்நாட்டுல தமிழ் பேசக்கூடிய தேசிய இன மக்கள் இருக்கிறோம், கேரளாவுல மலையாளம் பேசக்கூடிய தேசிய இன மக்கள் இருக்கிறோம், கன்னடத்துல மலையாளம் கன்னடம் பேசக்கூடிய தேசிய இன மக்கள், மராத்தாவில மராத்தா பேசக்கூடிய தேசிய இன மக்கள், பஞ்சாப்ல பஞ்சாபி பேசக்கூடிய தேசிய இன மக்கள், குஜராத் குஜராத்தி மொழியும் கூர்ஜரம், அதாவது வந்து பாத்தீங்கன்னா குஜராத்ல குஜராத்தி மொழி, சௌராஷ்டிர மொழி இதெல்லாம் பேசக்கூடிய தேசிய இன மக்கள். அது மட்டும் இல்லாம வங்காளத்துல வங்காளம் பேசக்கூடிய தேசிய இன மக்கள் எல்லாமே இருக்காங்க. ஆனா இந்தியாவுல இந்தி பேசுகின்ற தேசிய இன மக்கள் அப்படின்னு சொல்லிட்டு எந்த ஒரு மக்களும் இல்ல. அதாவது வந்து பாத்தீங்கன்னா இந்தி மொழிக்குன்னு சொல்லிட்டு எந்த ஒரு சொந்த வாரிசும் இல்லை அப்படின்னு தான் எடுத்துக்கொள்ள முடியும். அப்படிப்பட்ட இந்த இந்தி மொழி வந்து பாத்தீங்கன்னாக்கா இந்தி திணிப்பின் மூலியமாக பல்வேறு மாநிலங்கள்லயும் ஏற்கனவே ஊடுருவிச்சு தமிழ்நாடு தான் வந்துட்டு ஆரம்பத்துல இந்த இந்தி திணிப்பில் இருக்கக்கூடிய விஷமத்தனத்தை புரிந்து கொண்டு இந்தி திணிப்பில் இருக்கக்கூடிய பாதிப்பை உணர்ந்து கொண்டு தமிழ்நாடு இதற்கு எதிர்ப்பு தெரிவித்து தமிழ்நாடு தன்னை தற்காத்து கொண்டது. ஆனா இந்தியாவில் இருக்கக்கூடிய ப- பல மாநிலங்கள் பாத்தீங்கன்னாக்கா இந்தி திணிப்பால் இருக்கக்கூடிய ஆபத்தை உணராததுனால அந்தந்த மாநிலங்கள்ல இந்தி மொழியையும் ஒரு கட்டாய பயிற்று மொழியாக அறிவித்ததனுடைய விளைவு இன்னைக்கு ராஜஸ்தான் மாநிலத்துல அந்த மாநிலத்தின் சொந்த மொழியான ராஜஸ்தானி மொழி இல்ல, உத்தரப்பிரதேசத்துல அந்த மாநிலத்துக்கான மொழி இல்ல, பீகார்லயும் இல்ல, போஜ்புரி, மைத்திலி, அசாமி மொழி, இந்த மாதிரி பல மொழிகளும் வந்துட்டு அந்தந்த சொந்த மா மாநில மக்களால மறக்கடிக்கப்பட்டு அவர்களுக்கே தெரியாம ஹிந்தி மொழி அவர்களுடைய வழக்காடு மொழியா சொல்லாடல் மொழியா மொழி அது எல்லா விதத்திலும் அந்த மொழி வந்துட்டு மாறிடுச்சு. கொஞ்சம் கொஞ்சமா ஹிந்தி மொழி அந்த மாநிலங்கள்ல, அதாவது வந்து பாத்தீங்கன்னா எங்கெல்லாம் ஹிந்தி மொழி வந்துட்டு மூன்றாம் மொழியாக பயிற்றுவிக்கப்பட்டதோ அந்த மாநிலங்களுக்கெல்லாம் அந்த மாநிலங்களுடைய சொந்த தாய்மொழி அழிக்கப்பட்டு இருக்கிறது, அழிந்து கொண்டு வருகிறது. இதுல கர்நாடகம் இப்பொழுது உஷாராகி இப்பொழுது ஹிந்தி திணிப்புக்கு எதிராக கன்னட மண்ணில் கர்நாடகாவில் ஹிந்தி திணிப்புக்கு எதிராக போர்க்குரல்கள் எழும்ப ஆரம்பித்திருக்கு. கடந்த எட்டு ஆண்டுகளா இதை நாம அங்கேயும் பார்த்துட்டு இருக்கோம். இதுல முக்கியமான ஒரு விஷயம் என்னன்னாக்கா, ஒன்றிய பிரதமர் நரேந்திராவுடைய சொந்த மாநிலமான குஜராத்ல குஜராத்தி மொழி செத்து கொண்டு வருகிறது. இதை நான் வெளிப்படையே சொல்றதுக்கு காரணம் வந்துட்டு அந்த மாநிலத்துல தமிழ்நாட்டை சேர்ந்த என்னுடைய நண்பர் ஒருத்தர் அங்க இருக்கிறாங்க. அவர்கள் சொன்ன தகவலின்படிதான் குஜராத்ல கிட்டத்தட்ட ஹிந்தி மொழியை பெரும்பாலும் இப்ப அங்க பயன்பாட்டுல இருக்குது. குஜராத் மொழியும் அங்க இருக்கக்கூடிய இன்னொரு பெரும்பான்மை மக்களான சௌராஷ்டிரா மொழியும் அங்க வந்துட்டு அழிக்கப்பட்டுட்டு இருக்குது. குஜராத்தி மொழி கிட்டத்தட்ட அழிவு அழிவாயில வந்திருக்குது அப்படின்றத வெளிப்படையா சொல்றாங்க. அதே மாதிரிதான் மகாராஷ்டிரா மாநிலத்துடைய தேசிய மொழியான மராத்தி மாநிலத்திலையும் அங்கேயும் பாத்தீங்கன்னாக்கா முழுக்க முழுக்க ஹிந்திக்கள் தான் அதிகமா இருக்குது, ஹிந்தி மொழி தான் அதிகம் பேசப்படுது. இந்த அளவுக்கு வந்து பாத்தீங்கன்னாக்கா ஹிந்தி மொழியோட ஆதிக்கம் வந்துட்டு தொடர்ந்து அது போன எல்லா மாநிலங்களும் அழிச்சிருக்குது. ஒரு மண்ணுக்கு சம்பந்தப்படாத ஒரு மொழி, அந்த மொழி வந்து ஆட்சி அதிகாரத்தோட வந்துட்டு அந்த மண்ணுக்குள்ள நுழையும் போது நிச்சயமாக அந்த மண்ணில இருக்கக்கூடிய பூர்வக்குடி மொழி வந்துட்டு அந்த மண்ணினுடைய சொந்த தாய்மொழி வந்துட்டு அழிக்கப்படும் அப்படின்றதான் இங்க யதார்த்தமான உண்மை. இது வரலாற்று ரீதியான உண்மையும் கூட. இது குறித்து நான் ஏற்கனவே ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு ஏப்ரல் மாசம் ஒன்னாம் தேதி ஒரு வீடியோ போட்டிருக்கிறேன். அந்த வீடியோட லிங்க் டிஸ்கிரிப்ஷன்ல கொடுக்குறேன். இருந்தாலும் அதனுடைய சாரத்தை சொல்லிடுறேன். இப்பொழுது உலகம் முழுக்கும் வந்து சொல்லக்கூடிய இங்கிலீஷ் மொழி குளோபல் லாங்குவேஜ் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கிறோம். இந்த குளோபல் லாங்குவேஜான இங்கிலீஷ் வந்துட்டு அதனுடைய சொந்த நாடான அதனுடைய சொந்த தாய் மண்ணான இங்கிலாந்திலே மூன்று நூற்றாண்டுகள், கிட்டத்தட்ட பதினைந்தாம் நூற்றாண்டு பதினெட்டாம் நூற்றாண்டு வரைக்கும் மூன்று நூற்றாண்டுகளுக்கு அந்த மொழி வந்துட்டு, அதாவது வந்துட்டு ஆங்கில மொழி இங்கிலாந்துல பயன்பாட்டுல இல்லாத சூழல் வந்து உருவாச்சு. அதாவது வந்துட்டு இங்கிலாந்தின் மீது படையெடுத்த பிரெஞ்சு நார்மன்ஸ் வந்து பாத்தீங்கன்னாக்கா இங்கிலாந்து நாட்டை வெற்றி கொண்டு அங்க வந்துட்டு தங்களுடைய தாய்மொழியான பிரெஞ்சு நார்மன் மொழியை வந்துட்டு அங்க வந்துட்டு கட்டாய மொழியாக்கப்பட்டு இங்கிலாந்துல வந்து ஆங்கிலம் வந்துட்டு பயிற்று மொழியாகவும் எந்த விதத்திலும் இருக்கக்கூடாது, ஆங்கிலத்தில் இலக்கியங்கள் படைக்கப்படுவதோ ஆங்கில பயிற்றுவிக்க ஆங்கில மொழி பயிற்றுவிக்கப்படும் இது எல்லாமே தடை செய்யப்பட்டு கிட்டத்தட்ட அங்க அந்த மொழிக்கு வந்து மிகப்பெரிய ஒடுக்குமுறை இதாச்சு. அதுக்கு அப்புறமேட்டு குயின் எலிசபெத் காலத்துலதான் வந்து பாத்தீங்கன்னாக்கா இங்க வந்துட்டு இங்கிலீஷ் வந்துட்டு ரெனேசான்ஸ், இதை வந்துட்டு இங்கிலீஷ் லிட்ரேச்சர்ல ரெனேசான்ஸ் பீரியட்னே சொல்லுவாங்க. அவர்களுடைய ஆட்சி காலத்துலதான் திரும்பவும் வந்து பாத்தீங்கன்னாக்கா குயின் எலிசபெத் காலத்துல ஷேக்ஸ்பியர், மில்டன் போன்றவர் எல்லாம் வந்து இங்கிலீஷ் மொழியை வந்துட்டு மீள் உருவாக்கம் செய்யறாங்க அப்படின்றதெல்லாம் வரலாறு. இதே மாதிரியான சூழல் வந்தா வந்து பாத்தீங்கன்னாக்கா இந்தி மொழியை ஏற்றுக்கொண்ட எல்லா மாநிலங்கள்லயும் அழிக்கப்பட்டிருக்குது. அதான் வந்துட்டு அந்த மாநிலங்களுடைய சொந்த தாய்மொழி அழிக்கப்பட்டிருக்குது அப்படின்றதான் இங்க கலை யதார்த்தமா இருக்குது. இதுக்காக தான் வந்து பாத்தீங்கன்னாக்கா தமிழ்நாடு இந்தி திணிப்பை வந்துட்டு வேகமாகவே எதிர்க்குது. எந்த ஒரு மொழியும் யாரும் விருப்பப்பட்டு படிப்பதற்கு தமிழ்நாட்டுல எந்த ஒரு இதுவும் இல்லை. ஆனா நீ கட்டாயம் இதை நீ செஞ்சே ஆகணும்னு சொல்லும் போது உன்னுடைய உணவை கட்டாயப்படுத்தி என்னுடைய வாயில் திணிக்கப்படும் போதுதான் திமிரி எழுந்து எதிர்ப்பு தெரிவிக்க வேண்டியிருக்குது. அதை தான் தமிழ்நாடு வந்து செஞ்சிட்டு இருக்குது. dharmendra pradhan அவர்கள், உங்களுடைய சொந்த மாநிலமான ஒடிசா மாநிலத்தில் உங்களுடைய சொந்த தாய்மொழி அழிஞ்சிட்டு இருக்குது, இந்த ஹிந்தியால அழிக்கப்பட்டிருக்குது. இதை பத்தின சுய புத்தி கூட சுய அறிவு கூட இல்லாம நீங்க வந்துட்டு பாத்தீங்கன்னா ஹிந்தி திணிப்புக்கு வந்து கட்டாயப்படுத்தி அதை மும்மொழி கொள்கை அப்படின்னு இது பண்ணிட்டு இருக்கீங்க. நீங்க சொல்லுகின்ற இந்த ஹிந்தி மொழியை தமிழ்நாட்டு மக்களாகிய நாங்க எப்படி பார்க்க, என்னுடைய பார்வையில இருந்து நான் சொல்றேன். என்னை பொறுத்த வரைக்கும் இந்த ஹிந்தி மொழி எப்படி பாக்குறேன்னாக்கா சனாதனத்துக்கு புறவாசல் வேலை செய்கின்ற ஒரு மொழியாக தான் ஹிந்தி மொழியை வந்து பாக்குறேன். அப்படிப்பட்ட இந்த ஹிந்தி மொழியை வந்து நாங்க தொடர்ந்து எதிர்த்துட்டு இருக்கிறதுக்கான காரணமே அதுதான். ஒன்றிய கல்வி அமைச்சர் திரு dharmendra pradhan அவர்களே, நீங்க சொல்றீங்க இல்லைங்களா, நீங்க மும்மொழி கொள்கையை ஏற்றுக்கொள்ளுற வரைக்குமே வந்து பாத்தீங்கன்னாக்கா நாங்க உங்களுக்கு கல்வி நிதியை தர முடியாது சொல்றீங்களா, அதே போல ஒருவேளை எங்கள் தமிழ்நாட்டு மக்கள் வந்துட்டு நீ எங்க பிள்ளைகளுக்கான கல்வி நிதியை ஒதுக்குற வரைக்கும் நாங்க ஏன் உனக்கு வரி கட்டணும் அப்படின்னு சொல்லிட்டு நினைத்து முடிவெடுத்து அதுக்காக போராட்டங்களை நடத்தினா நீங்க தாங்குவீங்களா? உங்களுடைய அப்பா வீட்டு பணத்தையோ உங்க பரம்பரை சொத்தையோ நீங்க எங்களுக்கு கொடுங்கன்னு கேட்கல. நாங்க கட்டுற வரி பணத்துல, அதை எங்களுடைய வருமான வரி ஆகட்டும், எங்களுடைய G S T direct tax and indirect tax, இது மூலியமாக உங்களுடைய ஒன்றிய அரசுக்குன்னு கொடுத்த மொழி பணத்துல எங்க மாநிலத்துக்கான ஷேர்ல எங்களுடைய பிள்ளைகள் பள்ளியில படிக்கிறதுக்காக நீங்க கொடுக்க வேண்டிய நிதியை தான் நாங்க கேட்கிறோம். எல்லாமே எங்களுடைய பணம், ஏதோ உங்களுடைய கட்சி பணம், உங்களுடைய அப்பா வீட்டு சொத்து, அதை நாங்க ஏதோ கேட்கிற மாதிரி நீங்க வந்துட்டு பெரிய ஏதோ பிச்சை போடுற மாதிரி நீங்க வந்துட்டு எகத்தாளமா பேசிட்டு இருக்கிறீங்க. இந்த எகத்தாளத்துக்கு செருப்படிதான் உங்களுக்கு வரும். நீங்க காசி தமிழ் சங்கமத்துல போய் சொல்லிட்டதுனால அங்க இருக்க சங்கி பயலுக, லூசு பயலுங்க, அங்க இருக்கிற மானங்கெட்ட அதாவது பார்ப்பனியத்துக்கு அடிவரடிக்கிட்டு பார்ப்பனர்கள் போடுகின்ற எச்சை சோத்துக்கு உங்க ஆர் எஸ் எஸ் பாஜக காரங்க போடுகின்ற எச்ச பிச்சை காசுக்கும் வந்துட்டு அலைகின்ற அர்ஜுன் சம்பத் போன்ற சொரணையற்றவர் அங்க இருந்துகிட்டு நீங்க பேசுறதையும் கேட்டுக்கிட்டு அங்க காசி தமிழ் சங்கம் முக்கியம் அப்படின்னு உட்காந்துட்டு இருப்பான் சொரணையற்று போனவனு. அத வந்துட்டு இங்க இருக்க மார்வாடிகளுடைய கைக்கூலி பயலுங்க அவனுங்க இருக்க இடத்த நீங்க சொல்லிட்டு போயிடும். இதே பதில உனக்கு திராணி தைரியம் இருந்ததுனாக்கா நீ தமிழ்நாட்டுக்குள்ள வந்துட்டு நீ சொல்லிட்டு பாப்போம். ஒட்டு மொத்தமா இதே வந்துட்டு கொஞ்சம் தமிழ்நாடு மீண்டும் தன்னுடைய போர் குணத்தோடு மீண்டும் எழுந்ததுனாக்கா ஒன்றிய பாஜக அரசால ஒரு நாள் கூட தாக்கு பிடிக்க முடியாது. தமிழ்நாட்டு மக்கள் வந்துட்டு எல்லாத்துக்கும் பிரிஞ்சு இருப்பாங்க, அரசியலா கட்சியா இயக்கமா அப்படின்னு பிரிஞ்சுதான் இருப்பாங்க. ஆனா எங்களுடைய அடிப்படை உரிமைகளை நீங்க கை வச்சீங்கன்னாக்கா ஒட்டுமொத்த தமிழ்நாடு மக்களுமே சே ஒண்ணு சேர்ந்து திருப்பி அடிப்பாங்க. என்னைக்கே பார்த்திருப்பீங்க, உங்களுக்கு சொம்பு தூக்குகின்ற கட்சிகளை தவிர மற்ற எல்லாருமே பாத்தீங்கன்னாக்கா ஒரே குரல்ல ஹிந்தி திணிப்புக்கு எதிர்ப்பு தெரிவிக்க, மும்மொழி கொள்கைக்கு எதிர்ப்பு தெரிவிக்க. நீங்க மும்மொழி கொள்கைன்னு கொண்டு வர்றது எல்லாமே ஹிந்தி திணிப்பு அப்படின்ற பேருல சமஸ்கிருத ஆதிக்கத்தை நிலைநிறுத்துகின்ற, அதாவது சமஸ்கிருத ஆதிக்கத்தை நிலைநிறுத்துகின்ற புறவாசல் வேலைதான். அது மூலியமா இந்த நாட்டையே வந்துட்டு பாத்தீங்கன்னாக்கா ஏற்றத்தாழ்வு மிக்க ஒரு சனாதன நாடா மாத்தணும். அது மூலியமா பாத்தீங்கன்னாக்கா ஒட்டு மொத்தமா பெரும்பான்மை மக்கள் இங்க கல்வி கற்க கூடாது அப்படின்னு சூழல் கொண்டு போடும் அப்படின்ற சூழ்ச்சியோட இதெல்லாம் பண்ணிட்டு இருக்கீங்க அப்படின்னு வெளிப்படையா தெரியும். இது தமிழ்நாடு அப்படின்றத புரிஞ்சுக்கிட்டு பேசுங்க. நீங்க எது வேணாலும் பேசிட்டு போலாம், ஆனா மக்கள் கேட்டுட்டு இருப்பாங்கன்னு சொல்றதுக்கு இது வடநாடு இல்ல, இது தமிழ்நாடு. திருப்பி அடிக்கடிக்க தாங்க மாட்டீங்க. தமிழ்நாட்டுல பத்த வைக்கிற ஒவ்வொரு நெருப்பும் பாத்தீங்கன்னாக்கா நாட்டோட மற்ற பகுதிகளுக்கு வேகமா கிளம்பி எழும் அப்படின்றதான் இங்க யதார்த்தமான ஒரு விஷயம். இதே போக்க ஒன்றிய பாஜக அரசு நீங்க செஞ்சுட்டு இருந்தீங்கன்னாக்கா தமிழ்நாடு நிச்சயமாக உங்களுக்கு இடமே கொடுக்காது. அதனால வந்துட்டு உங்களுடைய ஆட்டத்தை அடக்கிக்கிட்டு தமிழ்நாட்டு மக்களுக்கு தேவையான நிதியை கொடுக்கறதா உங்களுக்கு நல்லது. நன்றி, வணக்கம்.
ஒரே ஆளு மேல நூத்தி நாற்பத்தஞ்சு கட்சி பெண்கள், பாஜக பெண்கள் கம்ப்ளைண்ட் கொடுத்திருக்காங்க. கேசவ விநாயகம் அந்த ஆளு ஆர் எஸ் எஸ் காரன், ஒருத்தன் மேல நூத்தி நாற்பத்தி ரெண்டு பேரு வந்து கம்ப்ளைண்ட் கொடுத்தாங்க. இவங்க பேசுறாங்க பேச்சு. அப்புறம் ஒருத்தன் வந்து பூஜை ரூம்ல உட்காந்துட்டு என்னமோ பண்ணிட்டு இருந்தானே. இந்த கும்பல்லாம் பாலியல் சுரண்டலை பத்தி பேசலாமா? இந்தியா முழுதும் பாலியல் சுரண்டலை பக்காவா பண்ணிட்டு இருக்கிற கேடுகட்ட ஒரு கட்சி இந்த கும்பல்.